வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சேட் குரூப்பை ஆரம்பித்தோம். இப்போ அந்த சேட் குரூப்பில் வந்துட்டு தன்னார்வலர் ஒரு முக்கியமான ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு வெளியாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் ஒர்க் வந்து நிரந்தரமான வேலை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து இதை தற்காலிகம்னு சொல்லியிருந்தாங்க. 6 மாதத்துக்கு மட்டும்தான் இருக்கும், டெய்லி வேஜஸ் பற்றி தான் வந்து சேலரி எல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்படி எல்லாரும் நினச்சிட்டு இருக்க பட்சத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஆதார் ஒர்க்கை. அதுவும் சந்தோஷமான விஷயந்தான் நடந்தால். சரி, ஆதார் ஒர்க் இருக்கட்டும், அடுத்த ஒரு புதிய வேலைன்னு சொன்னீங்களே, அது என்னன்னு கேட்குறீங்களா? கணினி சார்ந்த பிற பயணிகளுக்கும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை தேர்வு செய்ய போகிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஎஃப் பிடிக்கிற மாதிரி ஒரு வேலைவாய்ப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய வாரங்களில் இந்த கணினி பணிகளுக்கான தேர்வு வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேலே இதில் வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்க. அதிலிருந்து 20,000 பேரை வந்து நிரந்தர பணிக்கு தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ எக்ஸாம் வந்து 50,000 பேர் அட்டன் பண்ண போகிறாங்க. அதுலேருந்து 20,000 பேரை செலக்ட் பண்ண போகிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன படிப்பெல்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த டிகிரியெல்லாம் நீங்கள் முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. BE, ME, MSc, DCA, PGDCA, diploma in computer, இதெல்லாம் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக படிச்சிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாய்ப்பு வந்து இவங்களுக்கு தான் கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வெறும் +2 தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் டிசிஏ படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் நான் டிகிரி மட்டும்தான் படிச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் அதே போல் டிசிஏவோ இல்லை வேறு ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் நாலேஜ் உள்ளவங்கள அவங்க தேர்வு செய்ய போகிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கம்ப்யூட்டர் சார்ந்த வேலைகள், அதுக்காக தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ அதுக்கான தகுதி உங்கள்கிட்ட இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மே மாதம் லீவில் ஏதாச்சும் ஒரு டிசிஏ கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணி படித்து வச்சுக்கோங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? இப்போ அது பாருங்கள் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னு. ஸோ வரக்கூடிய வாரங்களில் இதுக்கான அப்டேட் நம்ம தன்னார்வலர்கள் நம்ம சேட் குரூப்பில் ஷேர் பண்ணுவாங்க. அப்படியே நான் உடனே வீடியோ போட்டுருவேன். நீங்கள் சேட் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உடனே உடனே நியூஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் காத்துட்டே இருங்க. நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த தகவலை ஷேர் பண்ண அந்த தன்னார்வலருக்கு ரொம்பவே நன்றி. இது போல் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து எங்களுக்கு தகவல் ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.